ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம். சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் துலாம் மாதம் ஐப்பசி இரண்டாம் நாள் 19/10/2025 ஞாயிற்றுக்கிழமை. தேய்பிறை இன்று மாலை 3:04 மணி வரை திரையோதசி திதி, பின்பு சதுர்த்தசி திதி. இன்று இரவு 7:37 மணி வரை உத்திரம், பின்பு ஹஸ்தம் நட்சத்திரம். இன்று அதிகாலை 4 மணி வரை பிராமியம், பின்பு ஐந்திரம் நாமயோகம். இன்று அதிகாலை 2:44 மணி வரை கரசை, பின்பு மாலை 3 மணி வரை வனிசை, பின்பு பத்திரை கரணம். இன்று காலை 6 மணி வரை மரண யோகம், பின்பு அமிர்த யோகம். மேல் நோக்கு நாள் மாத சிவராத்திரி. இன்று சுப முகூர்த்த நாளாகும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு 7:37 மணி வரை அவிட்டம், பின்பு சதயம் நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. ஜீவன் இன்று மாலை 6:40 மணி வரை அரை வாழ்க்கை, பின்பு உயிரற்றவை. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. ராகு நேரம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் லாபகரமான நாளாகும். ரிஷபம் தோல்வி பயம் ஏற்படக்கூடும். மிதுனம் வெற்றி பெற வாய்ப்பு உண்டாகும். கடகம் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். சிம்மம் மேன்மை உண்டாகும். கன்னி அமைதியான நாளாகும். துலாம் தெளிவான சிந்தனை பிறக்கும். விருச்சிகம் பொறுமை தேவைப்படும். தனுசு தேர்ச்சி பெறுவீர்கள். மகரம் சிந்தனை பெருகும். கும்பம் நட்பு உருவாகும். மீனம் நற்செயல் செய்வீர்கள். இன்றைய தின சிறப்புகள். இன்று சிவராத்திரி. சிவபெருமானை வழிபாடு செய்ய குழப்பங்கள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திர நட்சத்திர நாளான இன்று சாஸ்தா வழிபாடு செய்ய நன்மை உண்டாகும். இன்று நாட்டிய பயிற்சி மேற்கொள்வதற்கு நல்ல நாளாகும். கட்டிட பணிகளை மேற்கொள்வதற்காகவும் சோலை பணிகளை மேற்கொள்ளவும் இன்று உகந்த நாளாகும். அபிஷேகம் செய்வதற்கு இன்று மிகச்சிறந்த நாளாகும். சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது அபிஷேக பொருட்கள் வாங்கி தானமாக கொடுக்கும்போது இன்று நல்ல வளர்ச்சி பெறுவீர்கள். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதக பலன் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். ஜோதிட வகுப்பு சார்ந்துகள் விவரங்களுக்கும் ஜாதக நோட்டு எழுதுவதற்கும் கருத்தரங்கில் பேசுவதற்காகவும் அனைவரையும் வரவேற்கப்படுகிறோம். எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.